kovai Thudiyalur அருகே உள்ள மத்திய ரிசர்வ் போலீஸ் பயிற்சி கல்லூரியில் பயிற்சி முடித்த நூற்றி ஐம்பத்தி மூன்று டிரேஸ்மேன்கள் பயிற்சி நிறைவு விழா நடைபெற்றது. இதில் பயிற்சியின் போது சிறப்பாக செயல்பட்ட வீரர்களுக்கு கோப்பைகள் வழங்கப்பட்டன. kovai Thudiyalur அருகே ராக்கியபாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் சி ஆர் பி எஃப் மத்திய ரிசர்வ் போலீஸ் பயிற்சி கல்லூரியில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மத்திய ரிசர்வ் போலீஸ் பணிக்கு தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. அதேபோல தற்போது இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து சி ஆர் பி எஃப் இல் டிரான்ஸ்மிட் பிரிவில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நூற்றி ஐம்பத்தி மூன்று வீரர்களுக்கு பதினாறு வார காலம் பயிற்சிகள் வழங்கப்பட்டன. இதில் பல்வேறு உடற்பயிற்சிகள், நவீன உபகரணங்களை கையாளும் பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்பட்டன. இப்பயிற்சி முடிந்த வீரர்கள் ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பணியமர்த்தப்பட உள்ளனர். இப்பயிற்சிகளை முடித்த வீரர்களுக்கான பயிற்சி நிறைவு விழா கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் I R P F பயிற்சி கல்லூரியின் தலைவர் I G லாங்சிங் கோப் மற்றும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து பயிற்சியின் போது சிறப்பாக செயல்பட்ட வீரர்களுக்கு கோப்பைகளை வழங்கி தொடர்ந்து வீரர்களின் கண்கவர் யோகா சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.